ஓம் சாந்தி. பத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இந்த பழைய உலகத்தில் பழைய சரீரத்தில் வாழ்ந்து கொண்டே இறந்து வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஆகையினால் தேக அபிமானத்தை விட்டுவிட்டு ஆத்ம அபிமானிகளாக ஆகுங்கள். கேள்வி: நல்ல நல்ல முயற்சி செய்யக்கூடிய குழந்தைகளுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்? பதில்: யார் நல்ல முயற்சியாளர்களோ அவர்கள் அதிகாலையில் எழுந்து ஆத்ம அபிமானிகளாக இருப்பதற்கு பயிற்சி செய்வார்கள். அவர்கள் ஒரு பாபாவை நினைவு செய்வதற்கு முயற்சி செய்வார்கள். எங்க எந்த தேகதாரியும் நினைவிற்கு வரக்கூடாது. நிரந்தரமாக பாபா மற்றும் எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தின் நினைவிருக்க வேண்டும் என்ற லட்சியம் அவர்களுக்கு இருக்கிறது. இது கூட மிக நல்ல சௌபாகியமாகும். ஓம் சாந்தி. இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் வாழ்ந்து கொண்டே இறந்தவர்களாக உள்ளீர்கள். எப்படி இறந்துள்ளீர்கள்? தேகத்தின் அபிமானத்தை விட்டு விட்டீர்கள் என்றால் மீதம் இருப்பது ஆத்மாகும். சரீரம் முடிந்து விடுகிறது, ஆத்மா இறப்பதில்லை. வாழ்ந்து கொண்டே தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் பரம்பிதா பரமாத்மாவோடு யோகம் ஈடுபடுத்துவதின் மூலம் ஆத்மா தூய்மையாகிவிடும் என்று பாபா கூறுகிறார். எதுவரை ஆத்மா முற்றிலும் தூய்மையாக ஆகவில்லையோ அதுவரை தூய்மையான சரீரம் கிடைக்க முடியாது. ஆத்மா தூய்மையாக ஆகிவிட்டால் பிறகு இந்த சரீரம் தானாகவே விடுபட்டுவிடும். ஆத்மா ஆண்பாலாகும், பெண்பால் அல்ல. எப்போதும் நாங்கள் சகோதர சகோதரர்கள் என்றுதான் சொல்கிறார்கள். நாங்கள் அனைவரும் சகோதரிகள், அனைவரும் குழந்தைகள் என்றா சொல்கிறார்கள். குழந்தைகள் அனைவருக்கும் ஆஸ்தி கிடைக்க வேண்டும். ஒருவேளை தங்களை பெண் குழந்தைகள் என்று சொன்னால் எப்படி ஆஸ்தி கிடைக்கும்? ஆத்மாக்கள் அனைத்தும் சகோதர சகோதரர்களாகும். இதை நன்கு புரிந்து கொண்டு நினைவு செய்ய வேண்டும். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, பகவான் நிராகாராக இருக்கின்றார். அவரை பரம்பிதா என்று சொல்லப்படுகிறது. அவருடைய பெயர் சிவனாகும். சிவனுக்கு பூஜையும் அதிகம் நடக்கிறது. சிவகாசி சிவகாசி என்று சொல்லிக்கொண்டே போகிறார்கள். அந்த மாதிரி பெயர் வைத்து நினைவு செய்து விடுகிறார்கள். அதே போல பக்தி மார்க்கம் இதெல்லாம் அநேக விதமான பெயர்கள் வைத்து விட்டார்கள். வருமானத்திற்காக அநேக கோயில்கள் உருவாக்கியுள்ளார்கள். உண்மையான பெயர் சிவன் என்பதாகும். பிறகு சோமநாதர் என்று பெயர் வைத்துள்ளார்கள். சோமநாதர் சோமரசத்தை குடிக்க வைக்கிறார், ஞான செல்வத்தை கொடுக்கின்றார். பிறகு பூஜாரியாகும் போது அவருடைய கோயில்களை உருவாக்க எவ்வளவு செலவு செய்கின்றார்கள். ஏனென்றால் சோமரசத்தை கொடுத்திருக்கிறார் அல்லவா? சோமநாதரின் கூடவே சோமநாதினியும் இருப்பார். எப்படி ராஜாராணியோ அப்படி பிரஜைகள் அனைவரும் சோமநாதர் மற்றும் சோமநாதினி ஆவார்கள். நீங்கள் பொன்னுலகிற்கு செல்கிறீர்கள், அங்கே தங்கச் செங்கற்கள் இருக்கின்றன. இல்லை என்றால் சுவர் போன்றவைகள் எப்படி உருவாகும்? நிறைய தங்கம் இருக்கிறது. ஆகையினால்தான் அதை பொன்னுலகம் என்று சொல்லப்படுகிறது. நிரந்தரமாக நினைவு இருக்க வேண்டும். எந்த தந்தை நம்மை உலகத்திற்கு எஜமானர்களாக மாற்றுகின்றாரோ அவரை நாம் நினைவு செய்கிறோமோ, பாபாவின் நினைவு மற்றும் எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தை நினைவிருந்தால் மிகுந்த சௌபாகியமாகும். இந்த பிரம்ம பாபாவின் ரதத்திற்கு கூட கர்ம சுமை இருக்கிறது. பாப்தாதாவிற்கும் தங்களுக்குள் சில நேரங்களில் ஆன்மீக உரையாடல் நடக்கிறது. இந்த பிரம்ம பாபா கூறுகின்றார், பாபா ஆசீர்வாதம் செய்து விடுங்கள், இருமலுக்கு ஏதாவது வைத்தியம் செய்யுங்கள், அல்லது சூமந்திரம் போட்டு தூக்கி விடுங்கள். சிவபாபா கூறுகின்றார், இல்லை, இதை அனுபவிக்கத்தான் வேண்டும். இந்த உன்னுடைய ரதத்தை எடுக்கிறேன், அதற்கு பதிலாக பிரதிபலன் கொடுக்கத்தான் செய்கிறேன். மற்றபடி இது உங்களுடைய கணக்கு வழக்காகும். கடைசி வரை ஏதாவது நடந்து கொண்டேதான் இருக்கும். உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்தேன் என்றால் அனைவருக்கும் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். ஆகவே அவரவர்களுடைய கணக்கு வழக்கை அவரவர் தான் முடிக்க வேண்டும் என்று கூறுகிறார். நீங்கள் பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு பணத்தை இழந்து விட்டீர்கள் என்று பாபா கேட்கிறார். ஆனால் இங்கே ஒரு பைசா செலவு இல்லை. எல்லாவற்றையும் நீங்களே தெரிந்து கொள்கிறீர்கள். வரதானி இல்லறத்தில் இருந்தவாறு எனது என்பதை தியாகம் செய்யக்கூடிய ட்ரஸ்டி மாயாஜித் ஆகுக. ஸ்லோகன்: எங்கே அபிமானம் உள்ளதோ அங்கே அவமானத்தின் ஃபீலிங் அவசியம் வரத்தான் செய்யும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா நீங்கள் வாழ்ந்து கொண்டே இறப்பது எப்படி என்பதை பற்றி விளக்கமாக கூறுகின்றார். பார்ப்போம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இந்த பழைய உலகத்தில் பழைய சரீரத்தில் வாழ்ந்து கொண்டே இறந்து வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஆகையினால் தேக அபிமானத்தை விட்டுவிட்டு ஆத்ம அபிமானியாக ஆகுங்கள். இப்போது குழந்தைகளாகி நீங்கள் வாழ்ந்து கொண்டே இறந்தவர்களாக உள்ளீர்கள். எப்படி இறந்துள்ளீர்கள்? தேகத்தின் அபிமானத்தை விட்டுவிட்டீர்கள் என்றால் மீதம் இருப்பது ஆத்மாகும். சரீரம் முடிந்து விடுகிறது, ஆத்மா இறப்பதில்லை. வாழ்ந்து கொண்டே தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் பரம்பிதா பரமாத்மாவோடு யோகம் ஈடுபடுத்துவது மூலம் ஆத்மா தூய்மையாகிவிடும் என்று பாபா கூறுகிறார். எதுவரை ஆத்மா முற்றிலும் தூய்மையாக ஆகவில்லையோ அதுவரை தூய்மையான சரீரம் கூட கிடைக்க முடியாது. ஆத்மா தூய்மையாக ஆகிவிட்டால் பிறகு இந்த சரீரம் தானாகவே விடுபட்டு விடும். எப்படி பாம்பினுடைய தோல் தானாகவே விடுபட்டு விடுகிறது, அதனிடமிருந்து பற்று நீங்கி விடுகிறது. நமக்கு பழைய தோல் உரிந்து விடும், புதிய தோல் கிடைக்கிறது என்பதை பாம்பு தெரிந்திருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய புத்தி இருக்கிறது அல்லவா? நாம் வாழ்ந்து கொண்டே இந்த பழைய உலகத்திலிருந்து பழைய சரீரத்திலிருந்து இறந்து விட்டோம். பிறகு ஆத்மாக்களாகிய நீங்கள் சரீரத்தை விட்டுவிட்டு எங்கே செல்வீர்கள்? தங்களுடைய வீட்டிற்கு என்பதை இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்துள்ளீர்கள். முதலில் நான் ஆத்மா, சரீரம் இல்லை என்பதை உறுதியாக நினைவு செய்ய வேண்டும். பாபா, நாங்கள் தங்களுடையவர்களாக ஆகிவிட்டோம், வாழ்ந்து கொண்டே இறந்து விட்டோம் என்று ஆத்மா சொல்லுகிறது. இப்போது தந்தையாகிய என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள் என்று ஆத்மாவிற்கு கட்டளை கிடைத்திருக்கிறது. இந்த நினைவினுடைய பயிற்சி உறுதியாக இருக்க வேண்டும். பாபா, நாங்கள் வந்துள்ளீர்கள் என்னும் போது நாங்கள் தங்களுடையவர்களாகவே ஆவோம் என்று ஆத்மா சொல்கிறது. ஆத்மா ஆண் பாலாகும், பெண் பால் அல்ல. எப்போதும் நாங்கள் சகோதர சகோதரர்கள் என்றுதான் சொல்கிறார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஆத்மா அபிமானி ஆவதற்கு நிறைய பயிற்சி தேவை என்று தந்தை கூறுகின்றார். அதனை பற்றி நாம் பார்ப்போம். குழந்தைகளே, நீங்கள் உங்களை பாபா ஆத்ம அபிமானியாக மாற்றுகிறார். ஆத்மாதான் அனைத்தையும் செய்கிறது. இதில்தான் உழைப்பு இருக்கிறது. என்னை நினைவு செய்யுங்கள், வேறு யாரையும் நினைவு செய்யாதீர்கள் என்று பாபா கூறுகிறார். உலகில் யோகிகள் அநேகர் இருக்கின்றார்கள். ஒரு கன்னியாவிற்கு நிச்சயதார்த்தம் நடந்து நடந்த பிறகு கணவனோடு யோகம் ஏற்பட்டு விடுகிறது அல்லவா? முதலில் இருந்ததா என்ன? கணவனை பார்த்த பிறகு அவருடைய நினைவிலேயே இருக்கிறார். பாபா கூறுகிறார், என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். இதில் மிகுந்த பயிற்சி தேவை. யார் மிக நல்ல முயற்சி செய்யக்கூடிய குழந்தைகளாக இருக்கிறார்களோ அவர்கள் அதிகாலை எழுந்து ஆத்ம அபிமானியாக இருப்பதற்கு பயிற்சி செய்வார்கள். பக்தியில் கூட காலையில் செய்கிறார்கள் அல்லவா? அவரவருடைய இஷ்ட தேவதையை நினைவு செய்கிறார்கள். அனுமாருக்கும் கூட எவ்வளவு பூஜை செய்கிறார்கள். ஆனால் அவரை பற்றி எவதையும் தெரிந்திருக்கவில்லை. பாபா வந்து புரிய வைக்கிறார், உங்களுடைய புத்தி குரங்கு போல் ஆகிவிட்டது. இப்போது நீங்கள் தேவதையாக ஆகின்றீர்கள். இப்பொழுது இது தூய்மையற்ற தமோ பிரதான உலகமாகும். இப்போது நீங்கள் எல்லையற்ற தந்தையினுடையவராக ஆகிவிட்டீர்கள். நான் புனர்ஜென்மம் அற்றவனாக இருக்கின்றேன். இந்த சரீரம் இந்த தாதாவினுடையதாகும். எனக்கு சரீரத்தினுடைய பெயர் எதுவும் இல்லை. என்னுடைய பெயரே நன்மை செய்யக்கூடிய சிவன் என்பதாகும் என்று தெளிவாக கூறுகின்றார். ஆகவே நாம் தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைய வேண்டும் என்றால் முதலில் தேக அபிமானத்தை விட்டுவிட்டு ஆத்ம அபிமானி ஆவதற்கு நிறைய பயிற்சி செய்ய வேண்டும். ஒரு நாளில் எத்தனை முறை நான் ஆத்மா, நான் ஆத்மா என்று புத்தி மூலம் அந்த புள்ளி வடிவமான நட்சத்திரத்தையே பார்த்து பார்த்து இதுதான் நான். ஒவ்வொரு பிறவிக்கும் ஒவ்வொரு உடல் கிடைத்தது. நடிப்பு முடிந்ததும் சரீரத்தை விட்டு கிளம்பி விடுகிறது. ஆத்மா அழிவதில்லை. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை சத்தியம் மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை தனதாக்கிக் கொள்ளுங்கள் அல்லது கடைப்பிடியுங்கள். உங்கள் உள்ளார்ந்த தூய்மை சத்தியதா எழுவதிலும் அமர்வதிலும் பேசுவதிலும் சேவை செய்வதிலும் மக்களுக்கு அனுபவமாக வேண்டும்.
அப்போது பரமாத்மா பிரத்யட்சதாவுக்கு நீங்கள் நிமித்தமாக முடியும். இதற்காக பவித்திரதா என்ற ஜோதி சதா எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு சிறிதும் குழப்பத்தில் வராதீர்கள். எவ்வளவு பவித்திரதா என்ற ஜோதி ஆடாத நிலையில் உள்ளதோ அவ்வளவு சுலபமாக அனைவரும் பாபாவை அறிந்து கொள்ள முடியும். ஓம் சாந்தி.
பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. நரகமாமே உலகை சொர்க்கமாய் மாற்ற, சொர்க்கத்தில் நான் சென்று உலகத்தை ஆள. பாபா உன் சொல்படியே நாளும் நான் நடந்தே, எதிர்கால உலகத்திலே எஜமானனாவேன். பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. இதயம் கவர்ந்த இறைவன் நீயே, இல்லை என்ற சொல்லை சொல்லாதவனே. இதயம் கவர்ந்த இறைவன் நீயே, இல்லை என்ற சொல்லை சொல்லாதவனே. முள்ளையெல்லாம் மலர்களாய் மாற்ற வந்த தோட்டக்காரன் நீ மட்டும்தானே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. வெயிலில் நடந்தேன் நிழலை தந்தாய், மழையில் நனைந்தேன் குடையை தந்தாய். வெயிலில் நடந்தேன் நிழலை தந்தாய், மழையில் நனைந்தேன் குடையை தந்தாய். வாழ்க்கை என்னும் படகை இங்கு கரைதான் சேர்த்த படகோட்டி நீ மட்டும்தானே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. யாரோடிங்கே எனக்கென்ன பேச்சு, பாபா நீதானே எந்தன் மூச்சு. யாரோடிங்கே எனக்கென்ன பேச்சு, பாபா நீதானே எந்தன் மூச்சு. என் மனமென்னும் அழுக்கு துணியை தினமும் துவைக்கும் வண்ணா நீ மட்டும் தானே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே. பாபா உன் ஞானத்திலே மூழ்கிடுவேனே, மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடிசூடுவேனே.
மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடி சூடுவேனே. மூழ்கி தினமும் முத்தெடுத்து முடி சூடுவேனே.